அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு எந்தவித ஒரு குறையும் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்புடன் வாழ அன்னை வாராகி அன்னையும் முருகப்பெருமானையும் நான் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு புத்தாண்டின் முதல் நாள், அதாவது 2025ஆம் ஆண்டானது பிறந்திருக்குது. பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டினுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 9ங்கிற எண் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 9ங்கிற எண்ணானது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த எண்ணை பற்றி சொல்லணும்னா நிறைய வந்து சொல்லலாம். அதாவது ஒரு முழுமையான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா நவ கிரகங்கள், நவ தானியம், நவ பாஷாணம், நவசக்தி, நவராத்திரி அப்படின்னுட்டு இந்த 9ங்கிற எண்ணிக்கையை வச்சு தான் நிறைய ஆன்மீக வழிபாடுகளும் பரிகாரங்களும் வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு எண்ணெய் கொண்ட மாதிரி தான் இந்த ஆண்டானது நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த வருஷத்தில் யாருக்கெல்லாம் வந்து அதிகப்படியான கடன் சுமை இருந்ததோ அதெல்லாம் மொத்தமாக அடையக்கூடிய பாக்கியமும் வந்து கிடைக்க போகுது. மேலும் பார்த்திங்கன்னா சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்குன்னு நினச்சிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த கனவெல்லாம் வந்து இந்த ஆண்டில் நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த ஆண்டு துவக்கத்திலேயே நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதுமே நல்ல ஒரு பண வரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு 20 தேதியை தாண்டறதுக்குள்ளேயே வாங்கின அந்த சம்பள பணமானது தீர்ந்து போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஆனால் இனி உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. எப்போதுமே கையில் வந்து பணம் தாராளமாக புரண்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அற்புதமான பரிகாரம். இதை வந்து இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு சில சாதாரண பரிகாரங்கள் கூட சில விசேஷமான திதிகள் நாட்களில் செய்யும்போது கட்டாயம் அது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நமக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய புதன்கிழமையாக வந்திருக்கு. மேலும் வருடத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள், இவை தவிர இன்று இரவு பார்த்திங்கன்னா நமக்கு 11 மணி 24 நிமிடங்கள்ல இருந்து 11 மணி 58 நிமிடங்கள் வரைக்கும் அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. இன்று நமக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்குது. இத்தனை சிறப்புகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் பணவரவுக்காக நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும். நல்ல ஒரு கட்டுக்கட்டாக பணம் சேரும். அடுத்த வருஷத்துக்குள்ள கோடீஸ்வர யோகம் கூட உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, மனைவியாகிய நான் வீட்டில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன், நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அப்போது நீங்கள் 2 திங்ஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஒன்று, உங்களுடைய கணவருக்கு ஒன்று அப்படின்னு கூட கொடுத்துடலாம். இதன் மூலமாக 2 பேர்த்துக்குமே வந்துட்டு பண வரவு அதிகரிக்கும். அடுத்ததாக இதுக்கு பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் நீங்கள் உங்களுடைய அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் வந்து இன்றைக்கி இருக்கிறீங்க, அங்கே தான் செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நான் சொல்கிற பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு, அதுக்கான சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. காலையிலேயே வந்துட்டு யமகண்டம் வந்து முடிஞ்சிடும். அதாவது 7:30லேருந்து 9 மணிங்கும் போதே வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த 2 நேரத்தை தவிர எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். பர்டிகுலராக சொல்லணுன்னா இரவு 8 to 9 மணிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நேரமாக வந்து அமைஞ்சிருக்குது. ஒருவேளை நீங்கள் இன்றைக்கி நைட்டு வந்து முழிச்சிட்ருப்பீங்க, ரொம்ப நேரம் தூங்காமல் இருப்பீங்க அப்படிங்கும்போது அந்த அபிஜித் நேரம் சொன்னேன் இல்லையா, 11 மணி 24 நிமிடங்கள்லேருந்து 11 மணி 58 நிமிடங்கள் வரைக்கும் அந்த நேரத்தை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கட்டாயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வந்து உங்களுடைய விருப்பம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. அது 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது பொடி வந்து தேவைப்படுது. இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்ககிட்ட ஜவ்வாது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறோம், பார்க்குற சமயத்தில் எங்கள் வீட்டில் ஜவ்வாது பொடி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பட்டை பொடி இருக்குது இல்லையா, சின்னமன் பவுடர், அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருளை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச ரூபாய் நோட்டில் இருக்கிற அந்த சுருக்கங்களை எல்லாம் நீக்கிட்டு அதில் லைட்டாக வந்து தண்ணீர் வந்து தெளித்து விடுங்க.
உங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படி பன்னீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பன்னீர் கூட நீங்கள் ரூபாய் நோட்டில் வந்துட்டு லைட்டாக வந்து தெளித்து விடலாம். அதன் பிறகு நம்ம எடுத்து வச்ச அந்த ஜவ்வாது பொடியவோ அல்லது பட்டை பொடியவோ அந்த ரூபாய் நோட்டு மேலே வந்துட்டு நீங்கள் தடவி விடணும். முதல்ல 4 மூலையிலையும் வந்து தடவி விடுங்க. அதன் பிறகு நடுவுலையும் நீங்கள் அப்படியே வந்து தடவி விடுங்க. அடுத்ததாக நமக்கு ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. அது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, அதை ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பட்டையில் எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து தேவைப்படுது. அதையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டையில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பண வரவை சுழல் வேகத்தில் கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சின்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிஜில் சிம்பலை நீங்கள் இந்த பட்டையில் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு 520 741 808 520 741 808 இந்த பணவசிய எண்களையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சிம்பலுக்கே வந்து அதிரடியான பணவரவை கொண்டு வர சக்தி உண்டு. கூடவே இந்த நம்பரையும் நாம் பயன்படுத்தியிருக்கோம். அப்போ இதனுடைய ரிசல்ட் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம இந்த ரூபாய் நோட்டை எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த பட்டையிலையும் வந்து நம்ம எழுதி வச்சிட்டோம் இல்லையா. இப்போ இந்த பட்டைக்கு வந்து நம்ம நல்ல ஒரு சக்தி கொடுக்கணும், எனர்ஜைஸ் பண்ணணும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பட்டையை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் பேரில் நிறைய பணம் வந்து டெபாசிட் ஆகிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணணும். இல்லைன்னா I am a money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், I have lots of money, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா என்னிடம் தினம் தினம் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்போ இது நல்லா எனர்ஜைஸ் ஆயிரும். அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டுக்குள்ளர இந்த பட்டையை வச்சு அப்படியே மெதுவாக உங்களை பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுருட்டுங்க. உள்நோக்கிய நம்ம பக்கம் பார்த்த மாதிரி இந்த ரூபாய் நோட்டை மெதுவாக வந்து சுருட்டிக்கோங்க. அடுத்ததாக இது ஒரு வெள்ளை நிற நூல் கொண்டோ அல்லது பச்சை நிற நூல் கொண்டோ நல்லா வந்துட்டு சுற்றிட்டு இதில் ஒரு 5 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு முறை போடும்போதும் என்னிடம் நிறைய பணம் சேர வேண்டும், என்னிடம் நிறைய பணம் சேர வேண்டும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் போடுங்க. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. கண்டிப்பாக வந்து பர்ஸில் தான் நீங்கள் வைக்கணும். இப்போ உங்களுக்கும் இது மாதிரி ஒன்று வேணும், கணவருக்கும் இது மாதிரி ஒன்று வேணுங்கும்போது நீங்களே அவர் சார்பாக ஒன்று ரெடி பண்ணி அவருடைய பர்ஸ்லேயும் வந்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க இது. ஆனால் வறண்டு போய் காஞ்சு போய் பாலைவனம் மாதிரி இருக்கிற உங்களுடைய பர்ஸில் ஒரு காட்டாற்று வெள்ளம் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி வந்து பணம் நிரம்பி வழிய செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் 6 மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாம். 6 மாதம் கழித்து இந்த பட்டையை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் 6 மாதத்துக்கு பிறகு வேணால் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள், அற்புதமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.